Tamil Nadu में dmk के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
அரசு பெண் மருத்துவர்கள் எல்லாரும் ஒன்னாக சேர்ந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ஆபரேஷனை கம்ப்ளீட் பண்ணாங்க. ஒரு ரிக்வெஸ்ட் டீடைல்ஸ் சொல்லுங்க ma'am.
Respected CM sir, Deputy CM sir, respected and dear all, a very good evening to one and all present here. நான் வந்து டாக்டர் ராஜேஸ்வரி, கவர்மெண்ட் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரியில் வந்து ஹெச்ஓடியாக வந்து இருக்கேன். செப்டம்பர் 26 ஒரு 28 இயர்ஸ் ஓல்டு ஒரு பீகார் patient, he met an accident, train traffic accident. Morning 8 o'clock ட்ரெயின்லேருந்து கீழே விழுந்து ரெண்டு கையும் துண்டிக்கப்பட்ட நிலைமையில அவர் வராரு. அவர் வரும்போது அந்த இடது தோள்பட்டை கீழே வந்து அந்த கை மொத்தமாக துண்டாயிடுச்சு. வலது கை டோட்டலாக வந்து நசுங்கி போன நிலைமையில அவர் வந்தார். ஜென்ரலாக என்னன்னா, க்ளீன் கட்டாக இருக்கிறப்போ நாங்கள் வந்து டிட்டாச் ஆன அந்த லிம்பையே அதோடய பொறுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவோம். பட் இந்த சம்டைம்ஸ் என்னன்னா, ரெண்டு கையுமே ஃபுல்லாக செதஞ்சு போன நிலைமையில வருவாங்க. No other option other than going for transplant. ஒரு அது மற்றவங்கள்ட்ட இருந்து கெடாவர் டோனர்ட்ட இருந்து நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். பட் இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு அந்த லிம்பு வந்து நல்லா இருக்கு, பட் டிட்டாச் ஆயிடுச்சு டோட்டலாக. வலது கை நசுங்கி போன நிலைமையில இருக்கு. ஸோ எங்களுடைய கான்செப்ட் பிளாஸ்டிக் சர்ஜரியில் வந்து அந்த ஸ்பேர் பார்ட் சர்ஜரின்ற ஒரு கான்செப்ட் எங்களுக்கு உண்டு. ஸோ எந்த ஒரு பகுதியும் வந்து அது யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதை நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். அந்த பர்டிகுலர் சினாரியோவில் என்ன பண்ணோம், இந்த லெஃப்ட் ஹேண்டை ரைட் ஹேண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு like we had an idea. But வந்து திங்க் பண்ணி பார்த்தோம்னா இது உலகத்திலேயே வந்து இது வரைக்கும் நாங்களே வந்து எங்களுடைய இதில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்ததில் எங்களுடைய இவங்க எங்களுடைய டீச்சர்ஸும் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. பட் அதர் தேன் 2020ல் நம்மளுடைய இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஒரு ப்ரைவேட் நர்சிங் ஹோமில் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டில் வந்து so far only fourth case has been done. So இந்த மாதிரி இருக்கும்போது இதனுடைய complications, like not complication the sense, இந்த மெடிக்கல் லீகல் இஷ்யூஸு, இதை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா அவரை நிறைய ரீஎஜுகேட் பண்ணணும், பேஷண்ட் வந்து முதல் அக்செப்ட் பண்ணணும், நிறைய இஷ்யூஸ் அதில் இருந்தது. ஸோ சீனியர் கன்சல்டன்ட்ஸ் எங்களுடைய சீனியர்ஸ் எல்லார்ட்டையுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு everybody accepted that you can proceed. So then இதில் என்ன ஒரு முக்கியமானதுன்னா வந்து அவர் பீகார் பேஷண்ட்டு, அட்டண்டர் யாருமே இல்லை, தனியாக வேலைக்கு வரப்போ விழுந்துட்டாரு, இங்கே யாருமே ஃபேமிலி கூட கிடையாது. ஸோ ரயில்வே போலீஸ் தான் அவரை ட்ரை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இம்மிடியட்டாக அவருக்கு வந்து அந்த ஆக்சிடென்ட்ல வந்து ஏகப்பட்ட பிளட் லாஸ், சிவியர் ஷாக்ல இருந்தார், பாஷை புரியலை, எல்லா Lot of issues. அந்த டைம்ல வந்து எங்களுடைய டீன் சார், மெடிக்கல் சூப்பரண்ட் அவங்கள்ட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி லீகலாக வந்து அவருக்கு வந்து ஏன்னா இமீடியட்டாக வந்து we need to proceed with surgery and more than that இந்த கிராஸ் ஹேண்ட் பண்ணா he has to understand, give the consent. ஆனா ரெண்டு கை நஞ்சு போன ஒரு பேஷண்ட் வந்து கன்சென்ட் கொடுக்க முடியாது. அந்த சினாரியோல வந்து எங்களுடைய அண்ட் அட்டண்டரும் கிடையாதுன்றப்ப எங்களுடைய துறையினுடைய டீன் சார், மெடிக்கல் சூப்பரண்ட் அவங்களுடைய சைன்லாம் வாங்க வேண்டியிருந்தது. இனிஷியலாக அவர் ரிசசிடேட் பண்ணிட்டு அப்புறம் வந்து அவருடைய பீகார் பாஷையிலேயே எங்களுடைய பிஜியை வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணி அவரை ரிசசிடேட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், இதனுடைய பர்பஸ் என்ன? Because என்னன்னா ரெண்டு கையும் ஒரு 28 years old male, all of sudden he is losing the limb. அந்த emotional impact of the patient எப்படி இருக்கும், ஒன் திங். செகண்ட் வந்து அந்த லிம்பை நம்ம அன்வான்டா வேஸ்ட் பண்ண வேண்டாமே. தேர்ட் வந்து ஆர்டிஃபிஷியல் லிம்பு வச்சா கூட அந்த சென்சேஷன் வந்து ரீகெயின் ஆகாது. இந்த பர்டிகுலர் சீனரியோல வந்து என்னன்னா அவருக்கு வந்து ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி அவர் வந்து he understood the procedure what we are going to proceed with. அவர் வந்து கன்சென்ட் கொடுத்துட்டாரு. ஸோ வந்து we started. The thing is it so happen எங்களுடைய டீம்ல வந்து மொத்தமே ஃபீமேல்ஸ் தான் அண்ட் அனஸ்தட்டிஸ்ட் ஆல்சோ வந்து female. So 8 doctors we started the work and we completed the work. Marathon surgery, it was going nearly 9 hours ஆச்சு இந்த Surgery பண்றதுக்கு. இதுல என்ன அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து இந்த கையினுடைய 2 ஆர்ட்ரி, 3 வெயின் அண்டு 3 nerve and lot of tendons, bone எல்லாத்தையுமே ரெஸ்டோர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அது லைவ் ஆகணும். அதோ அந்த மாதிரி பண்ணி அவர் வந்து ரெக்கவரி ஆகி அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸையும் வந்து நம்ம வந்து ரயில்வே போலீஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள வர வச்சிட்டாங்க. பட் என்னன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து வித்தவுட் அட்டண்டர் இனிஷியல் 48 ஹவர்ஸ் பிஎஸ்சியில் வச்சு அவரை வந்து கேர் எடுத்துக்கிற முடிஞ்சது. ஒன்று full well air conditioned post anaesthetic care unit one. அட்டண்டரே இல்லாதவருக்கு அவருக்கு பர்சனலாக க்ளீன் பண்ண கூட ஒருத்தவங்க வேணும். அதுக்கு வந்து எங்களுடைய ஒர்க்கர்ஸ் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அவருக்கு சர்ஜிக்கல் ஐசியூன்னு மாற்றி அதில் வந்து ஒரு 14 டேஸ். ஸோ போஸ்ட் அனஸ்தட்டிக் கேரில் 7 டேஸ், அப்புறம் சர்ஜிக்கல் ஐசியூவில் 14 டேஸ், அந்த மாதிரி வச்சு அவருக்கு வந்து ஃபுட்டுலேருந்து எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து சப்ளை பண்ண முடிஞ்சது. அல்டிமேட்லி நல்ல ஒரு இம்ப்ரூவ்டு கண்டிஷனோட வந்து he got discharge on இந்த நவம்பர் 29 வந்து அவர் பீகாருக்கு போயிருக்காரு. மேற்கொண்டு அவருக்கு வந்து பிசியோதெரப்பி தேவைப்படுது, எல்லாமே அவருக்கு வந்து கரெக்டாக சொல்லி அனுப்பியிருக்கோம். இதுல பெஸ்ட் திங் என்னன்னா our health care system cannot be beaten by any health care system of any states. Because we என்னதான் நான் சர்ஜனா இருந்தாலுமே வந்து without any facility I cannot operate. So unless the infrastructure is provided by the government and we have a good setup in the government hospital, then only we can proceed. So அந்த எல்லா facility not only for us, Starting from the emergency theatre, post anaesthetic, அதாவது ICU care and workers, staff nurse, everybody, எல்லாருமே நாங்கள் கேர் எடுக்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, it is because of the Tamil Nadu health care system. அதுக்கு வந்து it's really wholeheartedly we are thanking the our CM sir and deputy CM sir and the entire team for that.
Right.
Thank you so much, sir.
Yeah, madam. Actually madam, as you rightly said, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோடைய ஹெல்த் கேர் சிஸ்டம் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தனால தான் பண்ண முடிஞ்சுன்னு சொன்னீங்க.
Yes, sir.
But எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எப்படி எல்லாருமே பெண்கள் டீமா அமைஞ்சது?
இல்ல, it's actually nowadays plastic surgery is hold by majority of the girls, ladies. So I am the head of the department and six assistant, five assistants are females, only one male. That day he was not there on duty and we took charge of all things. And
Madam, that day he was not on dutyன்றது இவ்வளவு ஹாப்பியா சொல்லி நான் கேட்டதே கிடையாது மேடம். ரொம்ப ஹாப்பியா சொல்றாங்க that day he was not on duty அப்படின்ட்டு. பட் மேம், இது ரொம்ப அழகா இருக்கு மேம், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இது இந்தியாவிலேயே ஏசியாவிலேயே one of the most difficult surgeries, and to do that together, பெண்களால் முடியும், சாதனை படைக்க முடியும் அப்படின்றது அந்த புகைப்படம் ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி. We did see that picture.